bjp தான் எதிரி என்பது போல காட்டிக்கொள்ள திமுக.
மக்களை சந்திக்கும் போது அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், இன்னும் சொல்ல போனா அந்த 4 ஆண்டுகள்ல திமுக செய்த விஷயம்.
அதை சொல்வதற்கு, அவளை வழிநடத்துவதற்கு ஆள் இல்லை. அம்மா, நீ எதுவும் இந்த அரசாங்கத்திடம் கொலை செய்தவனிடமிருந்து நம்ம என்ன, நீ அதிகாரத்தை, அதிகாரிகளை, போலீஸை தவறாக பயன்படுத்தி, சிவமும் சிவஞானமும் திராவிடனின் மதங்கள்.
முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சர்
இப்பொழுது இருக்கிற முதலமைச்சரை வைத்துக்கொண்டு 15 இந்து என்றால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒரு மதம் என்று நினைக்கிறான்.
இப்படிப்பட்ட கேள்விகள் வைக்கும்போது இரண்டாவது முறையாக திமுக வென்றதில்லை தொடர்ந்து, இரண்டாவது முறையாக அதிமுக தோற்றதில்லை தொடர்ந்து.
திராவிட மாபாடி என்று வைத்தானே வணங்கத்தக்கவன். அவன் என்ன செய்திருக்க வேண்டும்? சிவஞான போத தெளிவுரை என்று தானே வைத்திருக்க. கொலை செய்தவன் என்பது கொலை செய்தவன் போலீஸ்காரன் இல்லை, ஸ்டாலின். கருணாநிதியை ஒரு ஆளாக வெற்றி பெற வைத்து சாகடிக்கலாம் அந்த கட்சியை.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு Tamil Nadu தன்னுரிமை கழகத்தினுடைய தலைவர் ஐயா பழ கருப்பையா இருக்கிறார். பேசலாம். ஐயா வணக்கம். 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி இப்ப நடைபெறக்கூடிய விஷயங்கள், அதிமுக ஒரு பக்கம் தேர்தல் பிரச்சாரத்தை சுற்றுப்பயணம் அப்படின்ற பேர்ல எடுத்திருக்காங்க, ஒன்றிணையும் Tamil Nadu ன்னு சொல்லி திமுக ஒரு பக்கம் எடுத்திருக்கு. மக்களை சந்திக்கும் போது அவர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள், இன்னும் சொல்ல போனா அந்த 4 ஆண்டுகள்ல திமுக செய்த விஷயங்கள், இதெல்லாம் தேர்தலில் எதிரொலிக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
சும்மா ஒருமித்த தமிழகம் என்றெல்லாம் அவர்கள் சொல்லுகின்ற கோட்பாடுகள் எடுபடக்கூடியவை அல்ல. ரொம்ப புதிதாக கிளம்பி இருக்கிறார் நம்முடைய ஸ்டாலின். மண், மானம், மொழி. நான் கேட்கிறேன், மொழி என்பது இது bjp க்கு எதிரான பிரச்சாரம். என்ன காரணம் என்று அவர்கள் இந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார்கள் என்றால், bjp தான் எதிரி என்பது போல காட்டிக்கொள்ள திமுக விரும்புகிறது. ஏனென்றால் ஒரு 2 ஆண்டு கொரோனாவுக்கிடையே குறிப்பிட்டு செய்யும்படியான சில காரியங்களையாவது எடப்பாடி செய்திருக்கிறார். ஒரு 4 ஆண்டுகளில் 9 லட்சம் கடன், என்ன பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். 8 வயது சிறுமியிலிருந்து 80 வயது கிழவி வரை எவளும் கற்போடு இருக்க முடியவில்லை. தோட்டை கழட்டுகிறேன் என்று கெடுத்து விட்டு வேற போய் விடுகிறான். 8 வயது சிறுமியும் கணக்கு கிடையாது, 80 வயது கிழவியும் கணக்கு கிடையாது. நாடு முழுவதும் ஒழுக்கக்கேடு, நாடு முழுவதும் கற்பழிப்பு, லாக்கப் கொலைகள். எங்கும் போலீஸிடம் அதிகார நேர்மை கிடையாது, அரசிடம் கிடையாது, கமிஷனர்கள் IAS அதிகாரிகளிடம் கிடையாது. ஆமாம்,
திமுக ஸ்ட்ராங்கா நம்பிக்கையா இருக்காங்க சார். மகளிர் உதவித்தொகையை இன்னும் அதிகப்படியான விடுபட்டவர்களுக்கும் கொடுப்போம், அதன் மூலமாக வாக்குகளை அறுவடை செய்வோம்.
அதுக்கு என்ன காரணம் என்றால், நான் ஒன்று பேச்சுக்கு சொல்கிறேன். சிவகங்கையில் ஒரு பையனை அடித்து கொண்டு விட்டார்கள். அவருடைய தாய்க்கு ஒரு 2-3 சென்ட் இடம் கொடுக்கிறார்கள் வீடு கட்டி கொள்வதற்கு. அந்த பையனுக்கு பால் பண்ணையில் ஒரு வேலை கொடுக்கிறார்கள். அந்த பெண் அமைதி அடைகிறார். அவள் ஏழை, மகன் போய்விட்டான்.
அவள் வந்து என்னுடைய மகனின் உயிருக்கு மாற்றாக கொன்ற 5 பேரும் தூக்கிலிடப்படுகின்ற நாள் தான் எனக்கு மீண்டும் தீபாவளி, மீண்டும் பொங்கல் என்று சொல்லக்கூடிய நிலைக்கு அவர் அறிவுடையவளாக இல்லை. அவளை அது போன்ற உணர்வுடையவளாக ஆக்குவதற்கு இந்த நாட்டில் தலைவர்கள் கிடையாது. நான் கேட்க, நீ என்ன நேற்று வரையில் என்ன பிச்சையா எடுத்தாய்? ஏதோ ஒரு கம்பு களியாவது சாப்பிட்டு கொண்டு தானே இருந்தோம், கஞ்சியாவது குடித்து கொண்டு தானே இருந்தோம். போகட்டும், உன்னுடைய மகனை கொன்று விட்டார்கள். இந்த போலீஸ், இந்த அதிகாரம் நேரில் மன்னிப்பு கேட்கிறார். நீ உன்னுடைய போலீஸை ஒழுங்குபடுத்தி வைத்திருந்தால் இந்த காரியம் நடக்குமா? நீ தவறாக போலீஸை வழிநடத்துகிறாய், தவறாக வழிநடத்துகிறாய். ஏன் தூத்துக்குடியில் கொன்ற 17 போலீஸ்காரர்களை கொல்ல மறுத்தாய்? நீ தவறாக அவர்களை பயன்படுத்தும் போது அவர்கள் பயன்பட மாட்டார்கள். ஆகவே நீ ஒரு கூட்டுக்களவாணி. உனக்கு அவன் பயன்பட வேண்டும், அவனுக்கு நீ பயன்பட வேண்டும். நீங்கள் 2 பேரும் திருடர்கள். அதனாலே சிவகங்கை பெண்ணினுடைய மகன் போல, தாயினுடைய மகன் போல பல பேர் சாகிறார்கள். ஆனால் நீ பெரிய இதற்கு வருத்தம் தெரிவிக்கிறாய். 3 சென்ட் இடம் கொடுக்கிறாய். இந்த 3 சென்ட் இடத்தை கொண்டு போய் காட்டுக்குள் கொடுத்திருக்கிறார்கள்.
ஒரு நிவாரணம் தானே சார், அந்த முறையில தானே பார்க்கணும்.
இந்த வேலையை கொண்டு போய் 80 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் பால் பண்ணையில் கொடுக்குறார்கள். அதெல்லாம் நிரந்தர வேலையும் கிடையாது. நான் கேட்கிறேன், நமக்கு நம்முடைய மகன் செத்ததை விடவா புதிய வறுமை நமக்கு வந்து விட போகிறது? அதை சொல்வதற்கு, அவளை வழி நடத்துவதற்கு ஆள் இல்லை. அம்மா, நீ எதுவும் இந்த அரசாங்கத்திடம் கொலை செய்தவனிடமிருந்து நம்ம என்ன அதற்கு இழப்பீடு வாங்குகிறோம்? கொலை செய்தவனிடமிருந்து. கொலை செய்தவன் போலீஸ்காரன் இல்லை, ஸ்டாலின். நீ இந்த அதிகாரத்தை இது போல் பயன்படுத்துகிற காரணத்தினால் அவனால் கொலைகாரனாக மாறுகிறான். நீயா நேரடியாக போய் கொலை செய்ய வேண்டும்? நீ அதிகாரத்தை, அதிகாரிகளை, போலீஸை தவறாக பயன்படுத்தி அவர்களெல்லாம் அவர்களுடைய விருப்பத்திற்கும் தவறாக செயல்படுகின்ற காரணத்தினால் இந்த இரத்த பழி, இந்த உயிர் பழி உன் மீது விழும் என்பது உனக்கு தெரியாது. உனக்கு அந்த போதிய அறிவு திருக்குறளை பற்றியோ மற்றவற்றை பற்றியோ நம்முடைய Tamil இலக்கியங்களை பற்றியோ நம்முடைய முன்னோர்களுடைய மெய்யியல் கொள்கையோ உனக்கு தெரியாது. நீ படித்தவன் இல்லை. அதனாலே இந்த பாவம் நம் மீது வந்து சேரும் என்பதே உனக்கு தெரியாது.
முதலமைச்சர் போன் பண்ணி சாரி கேட்டாருங்கிறத சிலாகித்து பேசுறாங்க.
ஸ்லாகித்தா அதாவது முட்டாள்தனத்தை கோபுரத்தில் தூக்கி வைத்து அப்படித்தானே இருக்கிறான் சுற்றி இருக்கிற தலைவனெல்லாம்.
முதலமைச்சரே கேட்டுட்டாரு மன்னி.
அவன் 10 ரூபாய் அடிக்கிறான், அவன் 2 ரூபாய் அடிக்கிறான், அவன் 5 ரூபாய் அடிக்கிறான், அவன் 1 ரூபாய் அடிக்கிறான், அவன் 8 ரூபாய் அடிக்கிறான். எல்லாரும் பங்கு போடுவதற்காகத்தான் இருக்கிறோம் என்ற அரசியல் ஆகிவிட்ட பிறகு அவன் சாதித்து தானே பேசுவான். உலகத்திலே எப்படி ஜனநாயகம் இந்த மாதிரி தலைவர்களை தான் தேர்ந்தெடுக்கும், மீடியாக்கர்ஸ் இவர்களை தான் தேர்ந்தெடுக்கும். ஜனநாயகத்திற்கு எண்ணிக்கை மட்டும்தான் கணக்கு. அறிவாளி ஆள வேண்டும், நேர்மையானவன் ஆள வேண்டும், உத்தமன் ஆள வேண்டும், காந்தி தான் இந்த நாட்டுக்கு தலைவனாக வேண்டும் என்பதெல்லாம் ஜனநாயகத்துக்கு தெரியாது. எண்ணிக்கையில் கூட 32 பேரை விட 33 பேர் எடுத்தவன் ஆட்சியாளன், அவ்வளவுதான். அதுக்கு தெரிந்த ஒரே ஒரு குருட்டுத்தனமான போக்கு. ஜனநாயகமே அது ஒரு நல்ல அமைப்பே இல்லை. என்னுடைய கருத்து அது ஒரு நல்ல அமைப்பு இல்லை. ஆகவே இருப்பதற்குள் பரவாயில்லை என்கின்ற கருத்து தானே தவிர மாற்ற முடியும். ஒரு கட்டத்தில் அறிவு வந்தால் மாற்றலாம். கருணாநிதியை ஒரு ஆளாக வெற்றி பெற வைத்து சாகடிக்கலாம் அந்த கட்சியை. அதுதான் தவிர ஸ்டாலின் இவர்கள் மாதிரியான ஆளுவதற்கு தான் இது தகுதியான அமைப்பு. ராஜாஜி, காமராஜர் எல்லாம் இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்தது என்பது ஜனநாயகத்தில் ஒரு விபத்து. That is an irony. அது ஒரு முரண், ஜனநாயக முரண் என்று சொல்கிறேன். ஸ்டாலின் இவர்கள் போன்றவர்கள் ஆள்வதுதான் ஜனநாயகத்தின் இயல்பு. ராஜாஜி, காமராஜர் போன்றவர்கள் ஆள்வது ஜனநாயக முரண், அது விபத்து. எப்பொழுதாவது ஒரு முறை நடக்கும். அந்த விபத்து ஏற்கனவே நடந்தது, இனிமேல் இது இப்படித்தான் நடக்கும். ஆகவே ஒரு தாயிடம் மருந்துகிறமா, உங்களுடைய மகன் இறந்து விட்டால் அது உன்னுடைய போலீஸ்காரன் என்னடா சாகடித்தான். அந்த போலீஸ்காரனை எத்தனை போலீஸ்காரர்கள் எத்தனை இடங்களிலே, 25 இடங்களிலே லாக்கப் மரணங்கள் நடந்திருக்கின்றன. எவனை தூக்கிலே போட்டிருக்கிறாய்? எவன் மீது கடுமையாக தண்டனைகளை பிரயோகித்திருக்கிறாய்? ஒரு காலத்தில் செய்யப்பட்ட மேலதிகாரி சொல்லி அடுத்த அதிகாரி சொல்லி எல்லாம் நடந்திருக்கிறது. அந்த மேலதிகாரியை வெளியே கொண்டு வர மாட்டார்கள், இந்த கீழதிகாரி வெளியே வர மாட்டான். கடைசியிலே அடித்தவன் மட்டும் ஒரு 4-5 பேர் போய் மாட்டிக்கொள்வான், கொஞ்ச காலத்திற்கு இருப்பான், பிறகு அதாவது ஆகும் அந்த வழக்கே தவிர எவனும் நீதி பெறுவது என்பது இந்த ஆட்சியிலே கிடையவே கிடையாது. ஆகவே தான் சொல்லுகிறேன், ஒரு கமிஷனர் விதிமீறல் கட்டணங்களை அனுமதித்து கொண்டு சட்டம் என்பது என்ன என்று அந்த IAS அதிகாரிக்கு தெரியும். போலீஸ் அதிகாரியினுடைய நிலைமை அது, நம்முடைய சென்னை கமிஷனருடைய நிலைமை அது. அவர் போய் 1 லட்ச ரூபாய் அபராதம் கட்டுகிறார் என்று சொன்னால் 4 பேரைத்தான் கோர்ட்டு தண்டிக்கிறது, 4000 பேர் விடுபட்டு விடுகிறார்கள். அது கடுமையாக இருக்கு. ஒரு சட்டத்தை நீ கடைபிடிக்கவில்லை என்றால் நீ என்ன அதிகாரி? ஒவ்வொரு நாளும் ஆளுகின்றவன் தவறா நான் போட்ட சட்டத்திற்கு மாறாக நடக்கின்றவர்களை தண்டிப்பதற்குத்தான் அதிகாரிகளை வைத்திருக்கிறேன். அவர்கள் ஏன் தன் கடமையை செய்யவில்லை என்று கேட்பதற்கு பதிலாக நீ உன் பக்கம் அடித்துக்கொள், நான் என் பக்கம் அடித்துக் கொள்கிறேன், என் கட்சிக்காரன் அவன் பக்கம் அடித்துக் கொள்கிறேன், எல்லாரும் சேர்ந்து கொள்ளையடிப்போம், மாட்டிக்கொள்ளாமல் வரையிலும் பிரச்சனை இல்லை என்பது உங்களுடைய போக்கானால் இந்த ராவணத்தன்மையுடைய ஆட்சி அகற்றப்பட வேண்டுமா வேண்டாமா என்று கேட்கிறேன். ஒரு தர்மமும் இல்லை.
இப்படிப்பட்ட கேள்விகளை வைக்கும்போது இரண்டாவது முறையாக திமுக வென்றதில்லை தொடர்ந்து, இரண்டாவது முறையாக அதிமுக தோற்றதில்லை தொடர்ந்து. இந்த ரெண்டுமே இந்த 2026 நடக்கும் என்று திமுக நம்புகிறது. அதுக்கு காரணம்
இல்லை, நான் எப்பொழுதுமே அவர்கள் நம்புவார்கள், நாம் தான் அடுத்தடுத்து ஆள்வோம் என்று. ஒரு காலத்திலும் கருணாநிதி அப்படி ஆண்டதே இல்லை. பல முறை தோற்கடிக்கப்பட தொடர்ச்சியாக ஆண்டவர் எம்ஜிஆர் ஒருவர் தான். தொடர்ச்சியாக ஆண்டவர் எம்ஜிஆர். அவருக்கு தெரிந்ததை விட அறிவாளிகளை சுற்றி வைத்துக் கொண்டு சரியானவற்றை கேட்டு நடத்துவார் அவர். இயற்கையிலே அவர் ஒரு பரோபகாரி. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவருடைய காலத்தில்
இந்துக்கள் என்ற கூற்று இப்போ ரொம்ப இன்டென்சிவா சொல்லப்படுது சார். இந்துக்கள் சிறுபான்மையினர் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், பாஜகவோட அதிமுக கூட்டு பொருந்தாத கூட்டு அப்படின்ற மாதிரி சொல்லி திமுக தன்னுடைய வாக்குகளை அறுவடை செய்வதற்கான
வாஜ்பாயோடு சேர்ந்தானே அந்த காலத்தில் அது பொருந்திய கூட்டா என்று கேட்கிறேன். வாஜ்பாயோடு சேர்ந்து முரசொலி மாறனை சாகின்ற வரை மந்திரியாக வைத்திருந்தீர்களே, 1.5 ஆண்டுகள் நினைவில்லாமல் மந்திரியாக இருந்தாரே, நினைவில்லாத மனிதன் மந்திரியாக இருப்பதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? அவன் செயல்பட முடியாத ஒருவன் ஏன் அந்த இடத்தை அடைத்துக் கொண்டிருக்கிறான் என்று கேட்க கருணாநிதியால் முடியவில்லை. கடைசி வரையிலும் அரசாங்க சௌரியங்களோடு அவன் மருத்துவம் பெறட்டும் என்று சொல்லி நீ வைத்திருந்தாய். அரசாங்க மரியாதையோடு சாகட்டும் என்று வைத்திருந்தாய். நீங்களெல்லாம் மனிதர்களா என்று கேட்கிறேன். எந்த நியாய உணர்ச்சி உங்களுக்கு இருந்தது? வாஜ்பாயோடு நீ சேர்ந்தாயே, அன்றைக்கு வந்து இந்த இந்துத்துவா உனக்கு இனித்ததாகும், இப்பொழுது பெரிய கசக்கிறதாகும். இந்த சக்தியை வளர விட்டது தப்பு என்பது என்னுடைய கருத்து. அது வேறு செய்தி. நான் சொல்லுகிறேன், ஒரே ஒரு வரியில் bjp வாளை சுருட்டி கொண்டு வடக்கே போய்விடும். நான் சொல்லுகின்ற ஒன்றை மட்டும் செய் என்று 15 ஆண்டுகளாக சொல்லுகிறேன். Tamil Nadu இந்து அறநிலையத்துறை என்று இருப்பதை Tamil சமயங்கள் அறநிலையத்துறை என்று மாற்று. இந்து என்றால் காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் ஒரு மதம் என்று நினைக்கிறான். Tamil மதம் தனி மதம். உங்கள் எல்லோருக்கும் ஒரு மதம், அது பார்ப்பனிய மேலாண்மை உடைய மதம், அது வேத மதம். அதைத்தான் மதமில்லாத விவேகானந்தர் தலையில் தூக்கி கொண்டு அமெரிக்காவுக்கு போனார். பார்ப்பனர் அல்லாத விவேகானந்தர். ஆகவே அவனுக்கு மதம் கிடையாது, மெய்யியல் கொள்கை கிடையாது. அங்கே உள்ள பார்ப்பனர் அல்லாத இருக்கு. ஆகவே பார்ப்பனனை தலைமையில் வைத்துக் கொள்வான். இங்கே பார்ப்பனர் அல்லாத மக்கள் ஆரிய நாகரிகத்திற்கு நிகரான திராவிட நாகரிகத்தில் தமிழிலே சமயங்கள் இருந்தன. சைவம், வைணவம், முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு. நம்முடைய சமயங்கள் Tamil சமயங்கள் என்று நீ வைத்த பிறகு அவன் நினைப்பான், இந்து என்ற வார்த்தையவே ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்கிறானே, இந்து மதமே Tamil நாட்டில் இல்லை என்கிறானே, நாம் எப்படி இங்கே வந்து ஆதிக்கம் செலுத்துவது என்று அந்த சவர்க்காரனுடைய ஆள்களெல்லாம் வாழையை சுருட்டி கொண்டு போய்விடுவார்கள். இங்கே Annamalai போல கூலிக்கு மாரடிக்கிறவர்களெல்லாம் தன்னுடைய வேலையை பார்க்க விவசாயத்திற்கு போய்விடுவார்கள்.
சமூக நீதி விடுதிகள்னு பேர் வச்சவரு அதே இந்து சமய அறநிலைத்துறைக்கு இந்த பெயர் மாற்றத்துக்கான பரிசீலனையில் கூட இயங்க மாட்டாங்க.
அதை செய்யவில்லை.
இது இரட்டை வேடமா
இதை 15 ஆண்டுகளாக சொல்கிறேன். நான் அந்த ஆளை வைத்து கொண்டே சொன்னேன். அறிவாலயத்தில் அவரை முன்னால் வைத்துக் கொண்டு ஆவணராஜாவும் அவர் உட்கார்ந்து கேட்டார்கள். அப்பொழுது நான் பேசுகிற போது சொன்னேன், நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதலில் இந்த மாற்றத்தை செய்யுங்கள்.
முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சர்
இப்பொழுது இருக்கிற முதலமைச்சரை வைத்துக்கொண்டு 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு இலக்கிய கூட்டத்தில் பேசுகின்ற போது சொன்னேன், நீங்கள் இதை செய்தால் இந்து மதம் தன்னுடைய வாளை சுருட்டி கொண்டு போய்விடும். இந்து மதம் என்ற ஒரு மதமே கிடையாது, அது போன நூற்றாண்டில் வந்தது, வள்ளலாருக்கு அந்த பேர் தெரியாது.
ஏதாவது பதில் சொன்னாருங்களா?
அது இப்படி சொல்லுவார். அவர் சொல்லியிருந்தா தான், உரைச்சிருந்தா தான் இந்த காரியத்தை செய்திருக்க முடியுமே. உனக்கு எந்த மாறுதலும் செய்ய தெரியாது, எந்த மாறுதலும் சும்மா இதையே சமூக நீதி சமூக நீதி சமூக நீதின்னு
ஆனா விமர்சிக்கிறாங்களே சார், இந்துக்கள் சங் பரிவார் அமைப்புகள் இந்த மாதிரி பண்ணுது, தமிழர்களை பிரித்து ஆளுதுன்னு சொல்றாங்க.
சங் பரிவார அமைப்பு இவர்களுக்கு அரசியல் எதிரி.
ஆனா பெயர் மாற்றத்துக்கான முயற்சிகள் எடுக்கல.
இங்க பாருங்க, அதுக்கு அறிவு வேண்டும்ல. இதை தூக்கு, அது போய்விடும். இந்த எண்ணமே தொலைந்து போய்விடும் Tamil நாட்டில். நாம் இந்து இல்லை என்கின்ற எண்ணம் Tamil மக்களுக்கு வந்து விடும். என்ன Tamil சமயங்கள் அறநிலையத்துறை அப்படின்னு நம்ம மதம் எது? சைவம் வைணவம். ஓ, நம்முடைய மதம் தனித்தன்மை வாய்ந்ததா, இந்துவுக்குள் உட்பட்டது இல்லையா? இப்பொழுது இந்துவுக்குள் அது ஒரு பிரிவு, சங்கராச்சாரியாருக்குள் அது அடக்கம்.
சங்கராச்சாரி வேத மதம், அவர் தான் மேலே இருப்பார். நம்ம பண்டார சன்னதி எல்லாம் ஒன்றுக்கும் லாயக்கு இல்லை, எல்லாம் சோத்தை தின்னு விட்டு பல்லக்கு ஏறி கொண்டு திரிகிறார்கள். சைவத்தை பல்லக்கில் ஏற்று என்றால் நம்முடைய சாமியார் பல்லக்கில் ஏறுகிறார். இவர்களெல்லாம் 3000 ஏக்கர் நிலம் 700-800 ஆண்டுகளாக கொழுத்து போயிருக்கிறார்கள். குன்றக்குடி ஆதீனத்திலிருந்து எல்லாரையும் நான் சொல்லுகிறேன், கொழுத்து போயிருக்கிறார்கள். உனக்கு சைவம் தான் நம்முடைய சமயம், இது இந்து இல்லை என்று சொல்வதற்கு ஒருவனுக்கு நாக்கு இருக்கிறதா, நாதி இருக்கிறதா? ஒரு சாமியாருக்கு உன்னிடம் எனக்கு என்ன மரியாதை? நீ சைவத்தை வளர்ப்பதற்காக பிறந்தாய், தேவாரத்தையும் திருவாசகத்தையும் பரப்புவதற்காக வாழ்ந்தாய். இந்த புத்தகங்களை அச்சடித்து கொடுத்து விட்டால் பரவி விடுமா? இவன் தன்னை இந்து என்று நினைப்பதின் மூலம் தன்னுடைய மதம் சைவம் என்று அவன் நினைப்பதில்லை. தன்னை இந்து என்று நினைப்பதின் மூலம் அவன் கொத்தடிமையாக ஆகிறான், பார்ப்பன அடிமையாக மாறுகிறான். பெரியாரே தப்பு செய்தார் என்று நான் சொல்லுகிறேன். பெரியார் ஏன் தோற்றார் என்றால், அவர் 30-40 ஆண்டுகள் வாழ்ந்தபோது பெரிய அளவுக்கு பார்ப்பனியத்தினுடைய கொடுமைகளை ஒடுக்கிவிட்டார். பிறகு மீண்டும் அது முப்படைகளின் துணையோடு இப்பொழுது வந்து இறங்கிவிட்டது. சனாதன தர்மம் என்று ஒரு நாளைக்கு udhayanidhi பேசினால் அங்கிருந்து குரல் வரும், ஏன் இதெல்லாம் ஒடுக்கு, எனக்கு இங்கே ஓட்டு போட மாட்டான் என்று காங்கிரஸ்காரன் சொல்லுவான். பிறகு வாய் மூடிக்கொள்வான். இந்த இந்து மதம் இல்லை என்று சொல்ல தெரிந்தவன் இங்கே எந்த அறிவுடையவனும் கிடையாது. இதை நீ செய், ஒன்றுமே செய்ய வேண்டாம். என்னுடைய மதம் எனக்கு உட்பட்டது, என்னுடைய நாட்டுக்கு உட்பட்டது. சமயங்கள் Tamil சமயங்கள் அறநிலையத்துறை.
ஒரே உத்தரவுல மாத்திடலாம்.
ஒரு உத்தரவில் மாற்றினால் இந்து என்கின்ற சமயம் தமிழனுக்கு உரியது இல்லையாம் என்கின்ற செய்தி கடைசி கன்னியாகுமரி தமிழன் வரையிலும் போய் சேர்ந்து விட்டால் மாறிவிடுவான். அங்கே இருக்கிறவன் வாயை சுற்றி கொண்டு அங்கேயே இருந்து விடுவான். எவ்வளவு எளிய ஒன்று, எவ்வளவு நாளாக நான் சொல்லுகிறேன், எவனாவது கேட்கிறானா? பொறுக்கி தின்பதுதான் பொது வாழ்க்கையினுடைய தன்மை என்று ஆகிவிட்டால் பிறகு எந்த நல்லதையும் கேட்க மாட்டார், எந்த நல்லதையும் கேட்க மாட்டார்.
தமிழகத்தினுடைய மற்ற கட்சிகள் பாமக, மதிமுக போன்ற கட்சிகள்ல ரெண்டு பிரிவினைகள் உருவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஆனால் அந்த கட்சிகளுக்கு கூட இந்த இந்து மத எதிர்ப்பு கருத்தை சொல்ல தெரியவில்லை. இந்த சாமியார்கள் பண்டாரங்களுக்கே சொல்ல தெரியவில்லை. இந்த பண்டார சன்னதிகளெல்லாம் பாண்டியாக்காரில் ஏறிக்கொண்டு திரிகிறார்களே தவிர, பல்லக்கில் ஏறிக்கொண்டு திரிகிறார்களே தவிர, இவர்களுக்கு ஒரு நாள் சங்கராச்சாரியோடு சேர்ந்தாச்சா ஓ மதம் ஆரிய மதம், எங்கள் மதம் திராவிட மதம் சொல்லு பார்ப்போம். நம்முடைய சைவத்தினுடைய வேதத்திற்கு பெயர் சிவஞான போதம். சைவத்திற்கான வேதத்தின் பெயர் சிவஞான போதம். போதம் என்றால் அறிவு, சிவத்தை பற்றிய அறிவு. இதுதான் 12 சூத்திரம், 40 வரிகள். அதற்கு 2000 பக்கம் விளக்கம் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு சூத்திரம் ஒரு வரி, ஒரு சூத்திரம் 2 வரி, ஒரு சூத்திரம் 4 வரி, ஒரு சூத்திரம் 3 வரி, இப்படி மொத்தம் 40 வரிகள் தான் எழுதப்பட்டது சைவத்தினுடைய கோட்பாடுகளை குறித்து. அதற்கு திருஞான போதம் என்று பெயர். இதை எழுதியவர் மெய்கண்டார். உலகத்திலேயே மிக சுருக்கமான மத நூல் இதுதான். 40 வரிக்குள் உலகத்தில் எந்த மத நூலும் இல்லை. அதற்கு இன்னொரு இந்த ஆதீனங்களில் ஒருவர் தான் இதற்கு உரை எழுதுகிறார். 16, 17ஆம் நூற்றாண்டில் அவர் வந்திருக்கிறார். அவர் எழுதிய நூலுக்கு பேர் வைத்தான் பாருங்கள், சிவஞான போதம் மெய்யுரை என்று வைக்க வேண்டியதானே, வைக்கவில்லை. 2000 பக்கம் விளக்கம் எழுதிவிட்டு திராவிட மாபாடியம் என்று வைத்தான். இது திராவிடர்களின் சமயம் சைவம். அந்த திராவிடர்களின் சமயத்திற்கு எழுதப்பட்ட மாபாடியம் என்பது மாபாஷ்யம், மிகப்பெரிய தெளிவுரை. 2000 பக்கம் 40 வரைக்கும் இவ்வளவு பெரிய நூல் நான் வைத்திருக்கிறேன். அது மாதிரி தமிழெல்லாம் நீங்கள் படிக்கவே முடியாது. பரிமேலழகருக்கு அடுத்த Tamil அந்த திராவிட மாபாடிய Tamil தான். அப்படி ஒரு Tamil 15 வரி ஒரே நிலத்துக்கு இருக்கும், ஒரே வாக்கியம், ஒரு இடத்துல எதுவும் தட்டாது. அப்படி திராவிட மாபாடியம் என்று வைத்தவனை வணங்க வேண்டும். இந்த சாமியார்களெல்லாம் இதை சோத்தால் அடித்த பிண்டங்கள், இந்த சாமியார்கள் எல்லாம், இந்த ஆதீனங்கள் எல்லாம் திராவிட மாபாடியம் என்று வைத்தானே வணங்கத்தக்கவன். அவன் என்ன செய்திருக்க வேண்டும்? சிவஞான போத தெளிவுரை என்று தானே வைத்திருக்க வேண்டும். சிவமும் சிவஞானமும் திராவிடனின் மதங்கள். அந்த திராவிடனின் மதமாகிய சிவஞான போதத்திற்கு நான் எழுதிய உரை சிவஞான போத மாபாடியம் இல்லை, திராவிட மாபாடியம். திராவிடனின் மதம் சைவம் என்று அவன் சொன்னான். ஆரியனின் மதம் வேதம். இது புரியவில்லை பெரியாருக்கு. இது புரியாது, அவருக்கு தெரியாது. அவர் இதெல்லாம் படித்ததில்லை. சும்மா எல்லாவற்றையும் திருவள்ளுவர் அப்படி பண்ணினார், இவர் இப்படி பண்ணினார் என்ற என்னதான் இருக்குன்னு திருக்குறள் இருக்கு, சிலப்பதிகாரம் இருக்கு.
தமிழ்ல என்ன இருக்கு, பக்தி இலக்கியம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு.
சிலப்பதிகாரத்தையே அவர் நக்கல் பண்ணுவார். அது வேசிகள் காப்பியம் என்று சொல்லி எதையாவது சொல்லுவார் அவர். அவர் சொல்லிவிட்டு போகிறார். ஆனால் தமிழனுக்கு அவர் எந்த தொண்டும் செய்யவில்லை என்றெல்லாம் யாரும் சொல்ல முடியாது. அவர் பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியவர், செருப்பால் அடித்தது போல் கருத்துக்களை சொன்னவர். ஆனால் நீண்டு நிலைக்கக்கூடிய விதமாக அவர் கடவுளை போய் மறுத்தார். அவர் நியாயமாக இந்து மதத்தை தான் மறுத்திருக்க வேண்டும். இந்து மதத்தை மறுத்து பார்ப்பன ஆதிக்கத்தை தான் நீ ஒழிக்க நினைத்தாய். பார்ப்பன ஆதிக்கம் இந்து மதத்தில் தானே இருக்கிறது. வேத மதம் என்பது இந்து மதம் தானே. பார்ப்பானை ஒழிப்பதற்கு வேதத்தை ஒழிக்க வேண்டும், இந்து மதத்தை ஒழிக்க வேண்டும். பார்ப்பானை ஒழிப்பதற்கு நீ கடவுளை ஒழிக்க வந்தால் உன்னுடைய சிந்தனை பிறண்டு விட்டது என்று நான் சொல்லுகிறேன். அதனாலே தான் உன்னுடைய இயக்கம் தோற்று விட்டது. நம்முடைய வீரமணி காலத்தில் ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது. மீண்டும் இந்துத்துவா முப்படை துணையோடு வந்து Tamil Nadu டில் இறங்குகிறது. தமிழன் Annamalai போன்ற தமிழர்களை அது கூலிக்கு எடுத்துக் கொள்கிறது. எல்லாமே தப்பாக போனது. பெரியாருடைய சிந்தனை நீண்ட பார்வை உடையதாக இல்லாமல் கடவுளை ஒழிப்பதில் அவர் செலுத்திய கவனம், அந்த இயக்கம் தோற்றுவிட்டது. தமிழன் கடவுளை 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அறிந்தவன், பார்ப்பனனிடமிருந்து அறிந்தவன் இல்லை. ஆகவே நீ மதத்தை தான், இந்து மதத்தை வேத மதத்தை ஒழித்து பார்ப்பானை ஒழித்திருக்க வேண்டும். என்னுடைய கருத்து அது தேவையில்லை. இஸ்லாம் கிறிஸ்துவர்கள் போல வேத மதம் 3% பிராமணர்கள் பக்கத்தில் அவர்கள் பாட்டுக்கு வாழட்டும். நாம் 97% திராவிட மாபாடியத்தோடு வாழ்வோம். எல்லாரும் இணக்கமாக வாழ்வோம். நீ ஒழிய வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் நீ என் மீது செலுத்துகிற ஆதிக்கம் போய்விடும். நான் இந்து இல்லை என்று சொன்னாலே உனக்கு என் மீது உள்ள ஆதிக்கம் போய்விடும். இவ்வளவு தெளிவாக நான் சொல்லுகிறேன், 15 ஆண்டுகளாக சொல்லுகிறேன்.